Welcome to my NRG Recruiter channel. Hi Madurai மக்களே, இன்றைக்கி நான் NRG Recruiter சேனல்லேருந்து என்னென்ன jobs கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First job indoor sales. இது எந்த மாதிரி கடைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் ஷாப். அங்கே தான் நமக்கு இன்டோர் சேல்ஸ் கேட்குறாங்க. ஏதாவது சேல்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதுங்க, இவங்க உடனே எடுத்துப்பாங்க. Timing 9:30 to 7 o'clock. Salary எனக்கு 10,000லேருந்து 15,000 வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்க. எந்த லொக்கேஷனாக கேட்குறீங்க? நம்ம கூடல் நகர் தாங்க. சரி வாங்க நெக்ஸ்ட் ஜாப்குள்ளே போகலாம். Next job accountant. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா கீழே நம்பர் இருக்குங்க, அவங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி நம்ம டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபர்தராக கேட்டுட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு ஃப்ரெஷர்ஸ் உடனே அப்ளை பண்ணுங்க. ஃப்ரெஷர்ஸ் தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பிகாம், பிகாம் சிஏ எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே. Timing 10 to 7. Starting எனக்கு 9,000லேருந்து 10,000 வரைக்கும் சேலரி தருவாங்க. 2024-25 pass out students தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இது லொக்கேஷன் எங்கன்னா கீழே வாசல். நெக்ஸ்ட் ஜாப் ஒரு ஸ்கின் கிளினிக்கில் பில்லிங்கும் ப்ளஸ் ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் பண்ணவும் ஒரு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு 12th or any degree படிச்சிருந்தாலும் ஓகேங்க. சேலரி எனக்கு 9,000லேருந்து 10,000 வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்க. டைமிங் 9:30லேருந்து 7:30 வரைக்கும். பேசிக் சிஸ்டம் நாலேஜ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த லொக்கேஷன் கேட்குறீங்களா? நம்ம கே புதூர் தாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலையா? கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Next job office staff. இதுக்கு ஃபீமேல் கேட்டிருக்காங்க. டைமிங் 8 to 4 o'clock வரைக்கும் தாங்க. நீங்கள் நார்மலாக சிஸ்டமில் யூஸ் பண்ண தெரியணும்னு அவசியம் இல்லை. அட்டண்டன்ஸ் அந்த மாதிரி ஒர்க்ஸ் தான் சொல்லியிருக்காங்க, ஸ்டாக்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி. சேலரி எனக்கு 8லேருந்து 10 சொல்லியிருக்காங்க. இது எங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சொக்கி குளம்ங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரிலையா? கீழே நம்பர் இருக்குங்க, உடனே கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. Next job accountant job. இது ஒரு ஹார்ட்வேர் ஷாப்புக்கு அக்கௌண்டன்ஸ் கேட்டிருக்காங்க. டேலி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 1 இயர் இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. டைமிங் 10 to 7. Salary எனக்கு 10லேருந்து 15 வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்க. லொக்கேஷன் எங்கே தாங்க கேட்குறீங்க? உங்களுக்கு சொல்லாமல் எப்படிங்க? நம்ம சிந்தாமணி தாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 10 to 7 தான். ஸோ நீங்கள் உடனே அப்ளை பண்ணிக்கோங்க. கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. Thanks for வாட்சிங். நம்ம NRG Recruiter சேனலில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. இதே மாதிரி நிறைய ஜாப் டீட்டெயில்ஸோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.